அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதனுமே தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு ஒரு தெய்வ சக்தியை எதிர்பார்த்தே காத்திருக்கான். சாதாரண விஷயம் கிடையாது. தெய்வ சக்தி என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த தெய்வ சக்தி மகான்கள் மூலமோ சாதுக்கள் மூலமோ சித்தர்கள் மூலமாக நமக்கு கிடைக்க வேண்டிய விதி கண்டிப்பாக இருக்கிறதா என்று பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம் இருக்கு. அப்ப அந்த ஜோதிட ரகசியம் இருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லா மனிதனும் நாம் முதல்ல கான்டென்ட் அப்படிங்கிற ஒன்றை நீங்க எல்லாரும் கடைப்பிடிக்கணும். இவனால என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு வரும் வந்துடும், ஐயோ இவனு வருவானா, ஐயோ யார் வந்து என்ன சொன்னா பெருசா நமக்கு பொருளாதாரமெல்லாம் நிறைய மக்கள்கிட்ட வாங்குறோம், அவங்க பிரச்சனை கொடுக்குறவங்களும் பயப்படலாம் மாட்டேன். எதற்கு பயப்படணும்? நாம் வழிகாட்டி, அவர்கள் சுற்றி பார்க்க வந்தவர்கள். நம்ம ஒரு வழிகாட்டி, கைடு. அவர்கள் நம்மால் இது இந்த இடத்துல இருக்கு, இது இந்த இடத்துல இருக்கு, இது இந்த இடத்துல இருக்குன்னு காட்டி அவர்களை ஹாப்பினஸ் படுத்துறது தான். அவர்கள் சந்தோஷப்பட்டுட்டு போகணும். இதுதான். அப்ப நீங்கள் உங்களுக்கு உங்க ஜாதக ரீதியாக உங்களுக்கு தெய்வ சக்தியும் மகான்கள் சக்தியும் இருக்கிறதா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க? எல்லா வீடியோக்களும் என்ன சொல்றான்னா, எல்லா ஒரு வீடியோக்களும் என்ன சொல்றான், நிறைய போடுறோம். நிறைய போடுறதுல என்ன சொல்றான்னா, எங்க நம்ம எல்லாரும் சில நேரங்கள்ல நிறைய படிச்ச மாதிரி தெரியும். அது சார்ந்த விஷயம் வரும்போதுதான் அதை நம்ம தேட முடியும். எல்லா நேரமும் எல்லாமே வராது, கிடைக்காது. அப்ப தெய்வ அருள் என்பது ஒரு ஸ்டாண்டர்டான பொசிஷனான விஷயம். தெய்வ அருளா ஒரு ஸ்டாண்டர்ட் பொசிஷன். அந்த தெய்வ அருளை நாம் நமக்கு இறைவன் ஜாதக ரீதியா கொடுத்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் ஆஃப் வியூகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த லக்கணத்தின் பெயர் என்ன, அது என்ன லக்கணம், அதுக்கு ஒரு பேரே வச்சிருக்கான், தேவ லக்கணம். தேவ லக்கணம்.
அந்த தேவ லக்கணம் அப்படிங்கிறது எம்டி கட்டமாக இருந்தால் எனக்கு தேவ லக்கணம், எனக்கு இந்த ஊர்ல இந்த ஊரு தெரியும் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். ஆனால் அந்த கட்டத்தில் ஆள் இருக்கணும். அந்த கட்டத்துல யார் யார் இருந்தா நீங்க வந்து என்ன சொல்ற, பதறாம இருங்க. உங்க தலையை வெட்ட வர்றவங்க கூட அவனுடைய அருவா குறி தவறி போய் அவனே அவன் வெட்டிக்கிடுவான். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தன்மையுடைய அந்த ஆதிபத்தியம் உடைய அந்த லக்கணம் தான் சந்திர ராசிக்கு, உங்களுடைய சந்திரன் ராசிக்கு. அப்ப ராசிக்கு உங்களுடைய சந்திரன் நின்ற இடத்திற்கு ஒரு உபய ராசி வரும். எந்த சந்திரன் நீங்க என்ன செய்வீங்க, சார் எனக்கு உபய ராசியிலே சந்திரன் இருக்கேன் அப்படின்னா அந்த உபய அது கடைசியில பதில் சொல்றேன். அப்ப சந்திரனுடைய ராசிக்கு 1லயோ 5லயோ 9லயோ ஒரு உபய ராசி வரும். இந்த உபய ராசியில தான் அறிவு நிறைய இருக்கும். இந்த உபய ராசியில தான் அறிவு நிறைய இருக்கும். ஏன்னா அவனுக்கு வந்து என்ன அதே சிந்தனையா இருப்பான் அந்த மைண்டு. ஏன்னா அந்த இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த உபயராசியில ஃபுல்லா பாருங்க, ஒண்ணுல வந்து என்ன ஒரு மிதுனத்துல வந்து ஒரு ராகுவுடைய நட்சத்திரம் அற்புதமான நட்சத்திரம் இருக்கும், திருவாதிரை. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா அந்த உபயராசியில வந்து கன்னியில ஒரு அஸ்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம் இருக்கும். அதற்கடுத்து இன்னொரு உபயராசியில மூலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம் இருக்குது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா இன்னொரு உபய ராசியில சனியுடைய நட்சத்திரம், கேட்டதை அள்ளி கொடுக்கக்கூடிய காமதேவனுடைய நட்சத்திரம் அங்கதான் இருக்கு. அப்ப நம்மளுடைய சந்திர ராசிக்கு எது உபயராசியாக வருகிறதோ அந்த ராசியில் நம்மளுடைய லக்கணத்திற்கு 5, 9 கூடையவர்கள் சம்பந்தப்பட வேண்டும், சம்பந்தப்பட வேண்டும். ஏன்னா அங்க உட்கார்ந்துருக்கலாம் அல்லது அந்த இடத்த பார்க்கணும். இது பார்வை மட்டும்தான். ஒண்ணு, நம்மளுடைய லக்கண ராசிக்கு நம்மளுடைய தேவ லக்கணத்திற்கு தேவ லக்கணம் என்று ஒன்று கண்டுபிடிச்சிருவோம். இப்ப மேச ராசிக்கு, மேச ராசியில ஒருத்தன் வேண்டாம், அவனுக்கு தேவ லக்கணம் வந்து என்ன சொன்னா மிதனம், யாரு, தனுசு. அந்த தனுசுவுடன் 5, 9 குடையவன் என்று சொல்லக்கூடிய 5, 9 குடையவன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அந்த தனுசு ராசியோடு சம்பந்தப்பட்டு விட்டால், அங்க உட்கார்ந்திருந்தால் அவனுக்கு ஸ்பிரிச்சுவல் மைண்டு உண்டு. அதற்கடுத்து 9 குடையவன் என்று சொல்லக்கூடிய குருவே அங்க உட்கார்ந்திருந்தால் அவனுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் மைண்டு உண்டு.
அல்லது கேது பகவான் அந்த தேவ லக்கணத்தில் போய் உட்கார்ந்திருந்தால், தேவ லக்கணத்தை ஏழாவது பார்வையாக பார்த்தால் அவனுக்கு ஸ்பிரிச்சுவல் மைண்டு உண்டு. ஸ்பிரிச்சுவல் மைண்டுன்னா அவன் நடக்க போற ஒன்றை சொல்லிடுவான். இந்த மாதிரி நபர்கள் தான் ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்றான்னா பெரிய கெட்டிக்காரங்களா இருப்பான். ஜோதிடத்தில் பெரிய எனக்கெல்லாம் இருக்கா அப்படின்னா இருக்குது. அதனாலதான் இன்று வரை ஜோதிடம் படித்த காலத்திலிருந்து பயப்படாம உட்காந்துருக்கேன். எதுக்கு பயப்படணும்? அப்ப அந்த தேவதா லக்கணத்துல போய் எனக்கு குரு உட்கார்ந்துருக்காரு. தேவதா லக்கணத்துல போய் வந்து குரு உட்கார்ந்துட்டார். அவர் எத்தனை குடையவராக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அவர் காலபுருஷனுக்கு 9 குடையவர். காலபுருஷனுக்கு 9 குடையவர். அப்பங்கும் போது எது நினைத்தாலும் நான் நடத்தாமல் இன்று வரை விட்டதே கிடையாது. நல்லதையும் அப்படிதான், கெட்டதையும் அப்படிதான். ஒருத்தனை வந்து எதிர்த்துட்டான் அப்படின்னா அவன் தப்பான எதிரியாக இருந்து விட்டான் என்று சொன்னால் என் கண் முன்னால் அவன் இருக்கவே முடியாது. ஒண்ணு காலி பண்ணிட்டு போயிரு, இல்லை எமலோகம் போயிரு. இதை தவிர இங்க உனக்கு வேலை கிடையாது அப்படின்னு சொல்லியே வந்து நான் செஞ்சிருவேன். கரெக்டா வந்து என்ன சொன்னான்னா வாக்கு. இந்த வாக்கு என்பது இறைவன் கொடுத்த வரத்தில் வந்து எல்லா மனிதனுக்குமே ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ரெண்டு குடையவனோடு கேது சேர்ந்தால், உங்களுடைய இரண்டாம் இடத்தில் கேது இருந்தால் நீ சொன்னது பூரா நடக்கும். எனக்கு வாக்குல கேது உச்சம், ஓங்கிக்கிட்டு ஊனிடுவேன், இதான் நடக்கும், முடிஞ்சா தப்பிச்சுக்க. நீ என்ன பண்ணினாலும் என்ன சொன்னா கேது வாக்கில் இருக்கின்றவனோடு போய் வந்து மோதாதீர்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களுக்கு ஆப்பு உறுதி. காரணம், அவன் இயற்கையாகவே வந்து வாக்குஸ்தானத்துல போய் வந்து என்ன சொன்னா பாம்பை வந்து என்ன சொன்ன உச்சமான பாம்பை கையில வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறான். அவன்கிட்ட போய் சண்டை இழுக்க கூடாது. அவன்கிட்ட போய் நம்ம வந்து பேச்சுவார்த்தைகள் நல்லா அதாவது மென்மையாக அணுகுமுறை நன்றாக அணுகி சூப்பர் சக்சஸ் பண்ணிடலாம். நேற்று ராத்திரி வந்து என்ன சொன்ன 11 மணிக்கு ஒரு ஃபோன் வருது. ஒரு இன்சிடென்ட் அப்படி நடந்து போச்சு சார். ஒரு அடிதடியா அது கொலை வரைக்கும் போய் முடியக்கூடிய ஒரு விஷயம். கொலை வரைக்கும் போய் முடிஞ்சிரும். ஏன்னா பெற்ற தாய் பதறா, என் பையனை 2 பேரும் இழுத்துட்டு போயிட்டாங்க சார், எதுக்குன்னு தெரியல சார், ராத்திரி இழுத்து போயிட்டாங்க சார், வண்டியை பிடிங்கிட்டாங்க, செல்போனை பிடிங்கிட்டாங்க சார், நான் என்ன செய்வேன் சார் அப்படிங்கிறான். ஒண்ணுமே சொல்லலை. 11 மணி டக்குன்னு வந்து சார் ஒண்ணு வேண்டாம், ஒரு தேங்காயை வாங்கி முச்சந்தியில போய் உன் புருஷனை விடலை ஓட சொல்லிடு. சொல்லிட்டு பேசாம வந்து என்ன சொன்னா, நீ அமைதியா உட்காந்துரு, உன் பையனுக்கு ஒண்ணும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அந்த அம்மா புருஷனை எழுப்பி நீட் பண்ணி விடலையை போட்டுட்டு அதுக்கு மேல என்ன செய்ய முடியும்?
படுத்துட்டாங்க. விடிய காலம் 6 மணிக்கு எந்திரிச்சோன்னு நான் சொன்ன முதல் எந்திரிச்சோன்னு ஃபோன் பண்ணது அந்த அம்மாவுக்கு தான். என்னாச்சு அப்படின்னு, சார் 1:30 மணிக்கு பையன் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் வண்டியவும் செல்போனையும் நல்லபடியாக கொண்டாந்து ஒரு பையன் இறக்கி விட்டுட்டு போயிட்டான் சார். இது ஏன் சொல்றேன்னா, அந்த நேரத்தில் உதயமாகக்கூடியது அதாவது இது தேங்காய் ஒரு விஷயத்துக்கு சொல்லுவேன். ஆனால் அந்த நேரத்திற்கு வந்து இந்த உபய அந்த தேவதா லக்கணத்தில் இருக்கின்ற கிரகமும் வாக்குஸ்தானத்தில் இருக்கின்ற கிரகம் வந்து என்ன சொல்றான்னா என்ன சொல்ல சொல்லுகிறது என்பது தெரியாது. அது இத்தனைக்கான உப்படுத்து கூட வந்து இத்தனை சுத்தி சுத்தி எடுத்து போட்டு பேசாம படுத்துரு அப்படின்னா காலையில வந்து என்ன சொன்னா சரியாக இருக்கும். இதுதான் ஜோதிடத்துடைய ஒரு அந்தரங்க விஷயம். அந்தரங்க விஷயம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்ன சொன்னான்னா நம்மளும் மேன்மைக்கு வரணுங்கிறது தான் இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வீடியோ போடுறோமே தவிர காசு சம்பாதிக்கிறது வந்து யூடியூப்ல ஜோதிடர்கள் பெரிய சம்பாத்தியம் பண்ண முடியாது. ஏன்னா யூடியூப் கூகுள் மூலமா பண்ண முடியாது. ஆனால் வருவான் பார்த்தீங்களா, இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு நம்ம கேட்கறது வந்து என்ன சொன்னா ஒரு பகுதி கரெக்டாக கேட்குறோம். என்ன காரணம்னா அவனுக்கு சரி பண்ணி கொடுக்குறோம். நமக்கு வந்து அவங்ககிட்ட வாங்குறதுல பேர்வாதி மிச்சம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. நான் ஓப்பனாகவே சொல்றேன், நான் பிழைக்கிறதுக்காக தான் ஜோதிடம் பார்க்குறேன். நான் வந்து என்ன சொன்னேன்னா வந்து பொது இதுக்காக பார்க்கறதுக்கு எனக்கு வழி இல்லை. எனக்கு குழந்தை குட்டிகள் இருக்குது, எனக்கு வாழ்க்கை இருக்குது, எனக்கு 10 பேர் வந்து சம்பளம் 1ஆம் தேதி ஆனால் போடணும், 2 ஆஃபீஸ் வாடகை கொடுக்கணும், 2 டிரைவருக்கு சம்பளம் கொடுக்கணும், நித்தமும் ஒரு 10 பேருக்கு தர்மம் பண்ணணும். இதெல்லாம் எங்கேருந்து பார்க்குறது? உங்களுக்கு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பேசாமல் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு நினைச்சதெல்லாம் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் அதெல்லாம் நடக்காது. ஒரு ஜாதகம் காலையில் தர்மத்திற்கு போயிடும். ஒரு ஜாதகம் 1000 ரூபா தர்மத்துக்கு போயிடும். என்ன செய்யறது அப்படின்னா தான் இந்த துறைக்குள்ள இருக்க முடியும். இல்லைன்னா அந்த நிமிஷம் தூக்கி வந்து நச்சிரும். அப்ப உங்களுடைய சந்திர ராசிக்கு எது உபயலக்கணமாக வருகிறதோ அந்த உபயலக்கணமாக இருந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் தான் வரும். அப்ப உபயலக்கணத்திலே வந்து சந்திரன் மிதுன ராசியிலையோ கன்னி ராசியிலையோ தனுசு ராசியிலையோ மீன ராசியிலயோ சந்திரன் இருக்கலாம். அதெல்லாம் ஓகே தான், இருக்கலாம். ஆனால் அதுதான் உங்களுடைய தேவதா லக்கணம். ஆனால் அந்த தேவதா லக்கணத்தை குருவோ கேதுவோ அந்த இடத்துக்கு சம்பந்தப்படணும், அந்த இடத்துக்கு சம்பந்தப்படணும். அல்லது உங்களுடைய லக்கணத்திற்கு 5, 9 கூடியவர்கள் அந்த தேவதா லக்கணத்தோடு ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டால் நீங்களும் இந்த உலகத்தில் ஒரு ஸ்பிரிச்சுவல் மைண்ட் உள்ள அற்புதமான ஜோதிடராகவும் ஆன்மீகவாதியாகவும் உங்களுடைய குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு சக்தி உள்ள மனிதராகவும் நீங்கள் வலம் வரலாம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதுதான் மகான்களையும் சித்தர்களையும் பிடிக்கக்கூடிய ரகசியத்தில் ஜோதிட ரீதியாக உள்ளது. அதற்கடுத்து இன்னும் நிறைய விஷயங்கள் சித்தர்களை பிடிக்கலாம் வைக்கலாம், அதுக்கு மந்திரங்கள்லாம் இருக்குது. அது வேறு தனி ரூட். முதலில் அவங்க நம்ம ஜாதகத்துக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது, அதுதான் அந்த சந்திர ராசிக்கு எது உபய ராசியாக வருகிறதோ அதுதான் உங்களுடைய தேவதா லக்கணம். அந்த லக்கணத்தில் கேதுவோ குருவோ சம்பந்தப்படணும், அல்லது 5 9 கூடியவர்கள் சம்பந்தப்பட்டு விட்டால் நீங்களும் வாழ்க்கையில் சிறப்பாக வருவீர்கள். என்னை விட நல்லா வரணும்னு தான் எல்லாரையும் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நல்லா இருக்கணும். நல்லா இருந்து நானும் நன்றாக இருக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்வது எனக்கு பெருமையாக இருக்கும். ஒருத்தன் இனிப்பு சாப்பிடுவதை நான் ரசிப்பேன், ஒருத்தன் கசப்பு சாப்பிடுகிறேன் ஐயா அப்படின்னா எனக்கு ரசிக்க தெரியாது. ஒருத்தன் கோவப்பட்டான்னு என்ன சொல்றான்னா வந்து உன்னை என்ன கோவப்படுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு கேட்டு போயிட்டே இருக்கு. ஒன்றும் பண்ண முடியாது. கோவப்படுகின்றவனுக்கு அறிவு இருக்கு, அவ்வளவுதான். என்ன கோவப்படுவான்னு சொல்லுவாங்க. என்னத்துக்கு கோவப்படணும்? ஜோதிடன் என்பவன் அனல் வாக்கு பெற்றவன், அவன்தான் ஜோதிடன், உண்மையான ஜோதிடன். அனல் வாக்கு இருக்கணும். அனல் வாக்கு இல்லைன்னா வாக்கு தான் பலிக்கணும். சொன்னது நடக்கும், நடக்கணும், நடந்துருச்சு நடக்கும் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அனல் வாக்கு தான் ஜோதிடம். அது கோபம் இல்லை, தர்மம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நெருப்பு. அதை நீங்கள் கோபம் என்று, அப்ப நெருப்பை வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து உங்க தலைக்கடியிலே வச்சிருக்கீங்க, அதுக்கடுத்து அடுப்பு பொத்த வைக்கீங்க, அதெல்லாம் வந்து ஐயோ சுடுதே சுடுதேன்னு சொல்லலை. அது இல்லைன்னா பருப்பு வேகாது. வெப்பம் இல்லாத தண்ணீரை அரிசி நனைய போட்டாலும் அது அந்த அரிசியை சாப்பிட்டாலும் வயித்தால போயிடும். நெருப்பு தான் இந்த உலகத்தில் சிறந்தது, வாக்கு தான் சிறந்தது என்று கூறி எல்லோரும் தவறான மனோநிலை இருந்தவர்கள் திருந்தி விடுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.